ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க ஆகா கல்லே குத்தி தூக்குது. ஆகா அடிச்ச வெள்ளையும் பிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வருது. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரன்
மாடு வெளியே வந்து தங்க நாணயம். இந்த மாட்டிற்கு துணை முதல்வர் சார்பாக தங்க நாணயம்.
புடிங்க பாப்பா. ஆகா இங்க வாரியா முட்டுதியா, கல்லே முட்டுதியா, கல்லே முட்டுது. ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க எங்க ஒரு ஆள் பிடி. எங்க ஆகா கல்லே குத்தி தூக்குது. ஆகா அடிச்ச வெள்ளையும் பிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வருது. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரன்.
மாடு வெளியே வந்து
அழகியா. ஆகா உள்ளே வெளியில வந்து விளையாடுறதுன்னு பாப்பா. ஆடுங்க ஆட நின்று
மாடு
பரிசாக காத்திருக்கிறது.
சோபனபுரம் ஆனந்த் சேது மாடுப்பா.
கழட்டுங்க.
மாடு உள்ளே துள்ளுதுப்பா. சூப்பரியா, அழகியா. ஆகா ஆகா பக்கத்துல இல்லப்பா. காலை வெற்றி பெற்றது.
தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம், தங்க நாணயம்.
அழகான மாடுப்பா. முட்டுது எங்கே? இந்த மாடு முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பரியா, அழகா. ஆகா எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா.
பிடி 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 பிடி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அழகா ஆகா சுத்துதியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா.
புதுக்கோட்டை மாடு மாவட்டத்துக்கு ஒரு தங்க நாணயம்,
புதுக்கோட்டை மாவட்டம் மாடு. எங்க எங்க அழகா சுத்துறியா. எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. தொடுறியா, உள்ளார போய் தொடியா.
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பா. ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ. மாடு விளையாட நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புடிங்க. எங்க பிசிஎன் கண்ணன் போட்டிருக்கு.
கண்ணன்
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு முடியலையா? அப்புறம் எதுக்கு இங்க நிக்கிறீங்க? சீக்கிரமா அனுப்புங்க.
கையில போட்டு இழுத்து விடுங்க.
இந்த மாட்டுக்கு எப்பா வெளியே வருதுப்பா. விட்டு புடி புடி ஒரு ஆள் புடி பாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஓடிங்களா? சூப்பர் அழகியா.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஆகா இவ்வளவு நேரம் உள்ள முட்டுதியா.
மாடு சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடுப்பா.
அழகு அழகான மாடியா. அழகான மாடு. காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு சைக்கிள், சைக்கிள்.
அடுத்ததா
மாண்புமிகு துணை
ஒரு ஆள் பிடி. சூப்பர்.
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
ஓடிச்சு.
சைக்கிள், சைக்கிள் வாங்கிக்கோங்க, சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
காலை வெற்றி பெற்றது.
வாடி வாசல வேட்டியை போட்டு விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் வழங்க வேட்டியை போட்டு
புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றிய தலைவர் நாராயணசாமி மாடுப்பா.
வேட்டி.
ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் PR மாடுப்பா. தள்ளி நில்லுங்கப்பா. ஒரு ஆள் பிடி வைப்பான். ஒரே ஒரு ஆள் பிடி. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடினா ரெண்டு பேர் பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடி. சூப்பரியா, அழகான பிடியா, அழகான பிடியா, சூப்பரியா.
ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. சூப்பர்.
விட்டுறாத. ஆகா காலை காலை சூப்பர். காலை வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர். மாடு காலை ஒரு தங்கில் இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள்.
போன காலம் திரும்ப வருது, கொஞ்சம் எல்லாம் ஜாகிரதையா இருக்க சொல்லுங்க.
பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடிப்பா. பின்னாடியே வருதுப்பா. எங்க பிடி ஒரு ஆள். சூப்பர். விட்டுறாத. ஆஹா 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 சுத்துதியா. சூப்பரியா.
மாடு விஜயபாஸ்கர் அவர்களுடைய முன்னாள் அமைச்சர் சங்க விஜயபாஸ்கருடைய மாட்டுக்கு ஒரு தங்க மோதிரம், தங்க மோதிரம் பரிசு, தங்க மோதிரம்ப்பா.
காலை ஒரு ஆள் ஒரு ஆள். விட்றா தம்பி.
அப்ப மோதிரம், தங்க மோதிரம், தங்க மோதிரம்.
விட்டுறாதா. அழகு தம்பி. விட்டுறாதா தம்பி. இருக்கு விட்றா. ஆடா.